பிரஸ் கிளப் என்று அழைக்கப்படும் சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தின் தேர்தலை நடத்துவதற்காக சென்னை உயர்நீதிமன்றத்தின் ஓய்வு பெற்ற நீதிபதி பாரதிதாசன் நியமிக்கப்பட்டுள்ளார். தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்தின் தலைவராக உள்ள பாரதிதாசன் இன்று பிரஸ் கிளப்புக்கு வருகை தந்து தேர்தல் ஆணையராக பொறுப்பேற்றுக் கொண்டார். அவரை சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தின் உறுப்பினர்கள் பட்டாசு வெடித்து வரவேற்றனர். பத்திரிகையாளர் மன்றத்தின் பழைய உறுப்பினர்கள் தங்களது சேர்க்கையை புதுப்பித்துக் கொள்வதற்கு மேலும் 2 நாட்கள் அவகாசம் அளிக்கப்படும் என்று கூறிய நீதிபதி பாரதிதாசன், ஒரு மாதத்திற்குள் பத்திரிகையாளர் மன்றத்திற்கு தேர்தல் நடத்தப்படும் என்றும் தெரிவித்தார். தேர்தல் நடவடிக்கைகளுக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் நடந்து கொண்டால் அவர்களது உறுப்பினர் சேர்க்கை பதிவு தகுதி நீக்கம் செய்யப்படும் என்றும் எச்சரித்தார். வரும் 18ஆம் தேதி முதல் தேர்தல் அறிவிக்கை நடைமுறைக்கு வரும் என்று நீதிபதி பாரதிதாசன் தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் இந்துராம், நக்கீரன் கோபால், வழிகாட்டு குழு ஒருங்கிணைப்பாளர் சுரேஷ்குமார், சாவித்ரி கண்ணன், நக்கீரன் பிரகாஷ், பகவான் சிங், ரம்யா கண்ணன், தினமணி சரவணன், அமீது, சகாயராஜ், முகமது ஆசிப், நூருல்லா, பொன் தனசேகரன், விடுதலை ஸ்ரீதர், வேதன், சரவணப்பிரியன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். 25 ஆண்டுகளுக்கு பிறகு பத்திரிகையாளர் மன்றத்தின் தேர்தல் நடத்தப்படுவது அனைத்து தரப்பிலும் மகிழ்ச்சியை அளித்துள்ளது.